Ahaa Visu மைய நேய அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மறுபிறவி பாகம் 5. மகரிஷி வழிவிட மறுக்கவே ஞான திருஷ்டியால் அகஸ்தியர் அறிந்து கொண்டு உன்னுடைய முகம் யாழி முகமாக காட்சி தந்த சாபமிட்டார். அகஸ்தியரிட்ட சாபம். அதற்கு மகரிஷி, மாமுனிவரே, இதனை நான் என் விருப்பப்படி செய்யவில்லை, இறைவன் கட்டளைப்படிதான் செய்தேன், தங்களை வழிமறித்தேன். உங்களுக்கு மறுபிறவி உள்ளதால் நீங்கள் இத்தல இறைவனை தரிசிக்க முடியாது என்று கூறி தன்னுடைய சாபத்துக்கு விமோசனம் கேட்டார். அப்போல்லாம் சாபம் விடுவாங்க, விமோசனம் கேட்பார்கள். அதனால் சாந்தமடைந்த அகத்தியர், மகரந்த ரிஷியே, நான் கொடுத்த சாபத்திலிருந்து விமோசனம் பெற உலகத்தில் யாருமே பூஜை செய்யாத பொருளை கொண்டு இறைவனை பூஜை செய்தால் சாபம் நீங்கி மீண்டும் பழைய முகத்தை அடைவீர் என்று சொல்லிவிட்டு திரும்பிச் சென்றார். உடனே மகரந்த ரிஷி தேப்பெருமாநல்லூர் ஸ்ரீ விஸ்வநாத சுவாமி ஆலயத்திற்கு வந்து யாழின சிங்கம், யாழி முகத்துடன் பூஜை செய்தார். இன்று ஒரு வகை மலரால் பூஜை செய்தால் அடுத்த நாள் வேறு ஒரு மலரை கொண்டு பூஜை செய்தார். இப்படியாக 50 வருடங்கள் பூஜை செய்தார். ஒரு நாள் சுவாமிக்கு அபிஷேகம் செய்யும் போது அவர் கழுத்தில் இருந்த ருத்ராட்ச மாலை அருந்து சுவாமியின், அதாவது லிங்கத்தின் தலையில் சிரசில் விழுந்தது. அப்போது இறைவன் ஜோதியாக ஜொலித்தார். இதனை கண்ட மகரந்த ரிஷி ஒரு முக ருத்ராட்சத்திலிருந்து 14 முகம் கொண்ட ருத்ராட்சம் வரை சமர்ப்பித்து பூஜை செய்ய சுவாமி ரிஷிக்கு காட்சி கொடுத்தார். ரிஷி தன் யாழி முகம் மாறி சாப விமோசனம் அடைந்தார். அதனால்தான் இத்தல இறைவனுக்கு ருத்ராட்ச கவசம் சாற்றப்பட்டிருப்பதாக சொல்கிறார்கள். 22,000 ருத்ராட்ச மணிகளை கொண்டு ஆவுடை, பானம், நாகப்படம் அமைத்து கவசமிடப்படுகிறது. ருத்ராட்ச கவசத்தை பிரதோஷம், சிவராத்திரி, மாத சிவராத்திரி மற்றும் சிவனுக்குரிய சிறப்பு நாட்களில் அணிவிக்கிறார்கள். இதுபோன்ற ருத்ராட்ச கவசம் அணிந்த மேனி உள்ள இறைவனை வேறு எங்கும் தரிசிக்கவே முடியாது என்று சொல்கிறார்கள். சரி, சிவன் இருந்தால் நந்தி இருக்கணும் அல்லவா? அந்த நந்தி, அதை பற்றியும் சில விவரங்களை பார்க்கலாம். மகா மண்டபத்திலிருந்து கிழக்கு வாசல் வழியாக வெளியே வந்தால் நந்தி எம்பெருமான் காட்சி தருகிறார். இவருக்கு வலது காது கிடையாது. பிரளய காலத்தில் உலகமே மூழ்கிய போது இத்தலம் மட்டும் தண்ணீரில் மூழ்காமல் வெளியே தெரிந்தது. அப்போது பிரம்மா இத்தலத்தில் இறங்கி பார்த்தார். அங்கே விஸ்வநாத சுவாமி எழுந்தருளிருப்பதைக் கண்டு வழிபட்டார். பிறகு என்ன நடந்தது? பாகம் 6 நாளை பார்க்கலாமே. இதையெல்லாம் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.